கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் என்ற நிகழ்ச்சி 58ஆம் பாகத்தில் உங்களை சந்திக்கிற மகிழ்ச்சி அடைகிறோம். சில நாள்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த இயேசுவோடு நாம் என்ற நிகழ்ச்சி ஒரு மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு அநேக இடங்களுக்கு போய் கொண்டு இருக்கிறது. உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் ஏற்படுத்தின ஒரு ஊழியம்.
ஆமென்.
நானும் கூட இந்த நெல்லை மாவட்டம் பகுதியில் கர்த்தர் ஒரு எழுப்புதல் ஊழியம் தந்திருக்காரு. பெத்தேல் எழுப்புதல் ஜெபக்கூடம்னு சொல்லி நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மாவூர் கிராமத்துல இந்த ஊழியத்தாண்டவர் தந்திருக்கிறாரு. அது அநேக மாதம் மூணாவது சனிக்கிழமை அங்கே பிரேயர் நடக்கு. அநேக ஆத்துமாக்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அதுபோக நம்ம தாமஸ் கரடி அவர்களும் அந்த ஊழியத்துல இணைந்து அதை பங்காற்றி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ அவரு உங்ககிட்ட வசனத்தை அவரோட கடவுள் வார்த்தையை பகிர்ந்து விட வந்திருக்கிறாரு. வந்தி ஐயா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் நிகழ்ச்சியில் 58ஆம் பாகத்தில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை இன்று நாம் பார்ப்போம். யோவான் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது அப்படிங்கிறார். அதாவது ஒரு ஸ்திரியை பார்த்து இயேசு என்ன சொல்றாரு? அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் அல்ல எருசலேமில் மாத்திரம் அல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. ஏசப்பா வந்து குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தொழுது கொள்ளும் காலம் மட்டும் இல்ல, எல்லா பக்கமும் நீங்க ஏசப்பா தொழுது கொள்ளும் காலம் வருதுன்னு சொல்றாரு. அந்த ஸ்திரீ யாரு? யாரை சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா சமாரியா ஸ்திரீ. அதாவது பார்த்தீங்கன்னா யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது சமாரியா நாட்டாசிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் கொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார். தாகத்துக்கு தா என்றார் அப்படின்னா ஏசப்பா வந்து எங்கிருந்து வராரு? நிறைய வந்து ஊருக்கெல்லாம் வந்து உபதேசம் பண்ணிட்டு ஊழியம் பண்ணிட்டு நிறைய வந்து சோர்ந்து போய் வராரு. அப்ப சோர்ந்து வந்து வர சேர்க்கிற தாகத்துக்கு தா அப்படிங்கிறாரு. எப்படி என்ன நினைப்பீங்க? ஒரு சாதாரண மனிதன் வந்து நடந்து போயிட்டு இருக்கிறோம், ஒரு சைக்கிள்ல போயிட்டு இருக்கோம், இல்லை வண்டியில போயிட்டு இருக்கிறோம், ஒரு அலைச்சல் வழியா போயிட்டு இருக்கோம். வந்தவொடனே என்ன கேட்போம்? வீட்டுல வந்தோடனே தண்ணி வச்சு கொடுங்க கேட்போம். இது மனித இயல்பு. அதே மாதிரி அவர் வந்து நிறைய ஊழியர்கள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் வந்து நடைபயணம் தான், வண்டி வாகனம் கிடையாது. நடந்து வந்து ஒவ்வொரு வழியா ஒவ்வொரு ஊராவே ஊழியம் பண்ணிட்டு வந்து வராரு. அப்போ வந்து எப்படின்னா அந்த ஸ்திரீட்ட போய் தாகத்துக்கு தாகன்னு சொல்றாரு. தாகத்துக்கு தாகம் அப்படின்னா அப்படி நினைக்கலாம், வந்து ஏசப்பா வந்து தண்ணி கேட்டுருக்காருன்னு நினைக்கலாம். தாகத்துக்கு தாகிறது வந்து ஒரு தண்ணி கேட்கல, அவர் மேற்கொண்டு படிக்கலாம் அந்த வசனம் தன்மை.
யூதர்கள், அந்த பெண் சொல்ல, யூதர்கள் சமாரியருடைய சம்பந்தம் கலக்காதார்களாயபடியால் சமாரியா ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாய் இருக்க சமாரியா ஸ்திரியாகிய என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றார். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருக்கிறாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவை தண்ணீரை கொடுத்திருப்பார். அதாவது நான் யாருன்னு நீ அவர் சொல்றாருன்னா, நான் யாருன்னு அறிஞ்சிருந்தா நீ அவர்கிட்ட நீ தண்ணி கேட்டிருப்ப, அவர் ஜீவ தண்ணி கொடுத்திருப்பாருன்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. இப்போ அதற்கு இந்த ஸ்திரீ, ஆண்டவரே, ஒன்றுமில்லை உம்மிடத்தில் பாத்திரம் இல்லை. அதான் அப்போ ஏசப்பா உண்மையை சொல்லவே அந்த ஸ்திரீ புரியல. இந்த ஸ்திரீ நார்மலா பேசுறா அப்படி. அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே, ஒன்றுமில்லை உம்மிடத்தில் பாத்திரம் இல்லை என்று, பாத்திரம் இல்லையே, கிணறும் ஆழமாய் இருக்கிறதே, பின்ன எங்கிருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் கிடைக்கும், ஜீவ தண்ணீர் உண்டாகும் சொல்றாரு. இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த தம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீ பெரியவரோ, அதாவது இந்த கிணற்றை கொடுத்த யாக்கோபை காட்டிலும் நீ பெரியவரோ அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த ஸ்திரீக்கு வந்திருக்கிறது யாரு அப்படின்னு எனக்கு தெரியாம நார்மலா எல்லாத்தையும் பேசிட்டு இருக்க அப்படி. அடுத்து எடுத்தீங்கன்னா, இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனும் மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீர் குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாக இருக்கும் என்றார். அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க தண்ணி வாங்கி குடிக்கிறீங்க, ஒரு சொட்டு தண்ணி வாங்கி குடிக்கிறீங்க, ஒரு வாட்டர் கேன்ல வந்து வாங்கி குடிக்கிறீங்கன்னா ஒரு மணி நேரம் கழிச்சுமோ 2 மணி நேரம் கழிச்சுமோ மறுபடியும் தாகம் எடுக்கும். அதாவது வந்து அது நிலையில்லாத உங்களுக்கு வந்து ஒரு தண்ணீர் அது. நீங்க குடிச்சிட்டே இருக்கலாம், நீங்க தாகம் எடுக்கலாம் குடிச்சிட்டே இருக்கணும். அந்த இயேசு சொல்றாரு, அந்த தண்ணி மறுபடியும் தாகம் எடுக்கும், நான் குடிக்கிற தண்ணீரோ ஒரு காலம் தாகம் எடுக்காது, ஏன்னா நான் ஜீவ தண்ணீர் குடிக்கிறேன்னு ஏசப்பா சொல்றாரு. அடுத்த பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி அந்த தண்ணீர் எனக்கு தர வேண்டும்ங்கிறார். அப்படியா? அப்படின்னா அவர் தான் சொல்றாரு, நான் போய் இனிமேல் தண்ணி இந்த கிணத்துல இருந்து எடுக்க வராமல் இருக்கணும், அதே மாதிரி எனக்கு தாகம் எடுக்காமல் இருக்கணும்னா அந்த தண்ணீர் எனக்கு உடனே கொடுங்க அப்படின்னு அந்த ஸ்திரீ வந்து இயேசுவை பார்த்து கேட்கிறாரு. அதுக்கு இயேசு சொல்றாருங்க, இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை அழைத்து கொண்டு வா என்றார். உடனே அப்படியாப்பா, ஓகேப்பா, உன் புருஷனை அழைச்சிட்டு வான்னு சொல்றாரு. யார் சொல்ற பார்த்து சொல்ற அப்படி அந்த ஸ்திரியை பார்த்து இயேசப்பா சொல்றாரு. உடனே அதுக்கு அந்த ஸ்திரீ சொல்றாங்க, அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றான். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொல்வது சரிதான். அதாவது அந்த ஸ்திரீ சொல்ற, எனக்கு புருஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீ வந்து இயேசப்பா சொல்ற அப்படி. உடனே இயேசு சொல்றாரு, உனக்கு புருஷன் இல்லை என்பது சரிதான் அப்படின்னு சொல்ற அப்படி.
எப்படியெனில் ஐந்து புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்போது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாராம் என்று. அதாவது உள்ளபடி நீ சொன்னாய் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா அவன் ஆச்சரியப்படுறான், என்னடா நம்முடைய பர்சனுடைய இதெல்லாம் எப்படி தெரியுது? அப்போ உண்மையிலே இவர் தீர்க்கதரிசி தான். அப்போதான் வந்து உணரலாம், ஓ இது சாதாரண வந்தவர் சாதாரண இல்ல, பெரிய தீர்க்கதரிசின்னு சொல்றான். உடனே ஊருக்குள்ள ஓடுறான். ஊருக்குள்ள ஓடி அந்த விஷயத்துல சொல்றான், நான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி வந்து கேட்டாரு, நான் கொடுக்க போனேன், அப்புறம் அவர் ஜீவ தண்ணி தந்தாரு எல்லாம் சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு எனக்கு இத்தனை புருஷங்கள் வந்து இருந்தாங்க, ஆனா இப்ப இருக்கு உன் புருஷன் தெளிவா சொல்றாரு, அவர் உண்மையிலே தீர்க்கதரிசி தான், வாங்க சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் அழைச்சிட்டு வராப்படி. அப்புறம் வந்து ஏன்னா வந்து ஊர் மக்கள் வந்து பார்க்குறாங்க, அவர் நிறைய போதனை பண்றாரு. மறுபடியும் வந்து எங்க ஊருக்கு வாங்க சொல்லி அந்த ஊர் மக்கள் கூப்பிடுறாங்க. அங்கே போய் 2 நாள் போதனை பண்றாரு. நிறைய வந்து ஆத்துமாக்களை வந்து அவர் வந்து இழுக்கிறாரு. அந்த ஆத்துமாக்கள் வந்து ரட்சிக்கப்படுறாரு. அதை பத்தி எப்படி இருந்ததுன்னா அந்த ஸ்திரீ மூலியமா அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அதுதான் அந்த அந்த ஸ்திரீ சொன்ன வார்த்தை, தாகத்துக்கு தா. அப்ப தாகமா இருக்கிறேன்னா ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்றதுக்கு தான் தாகமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவே ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். அப்போ நீங்க இப்ப இல்லை, எப்பவுமே தொழுது கொள்ளணும். நீங்க தொழுது கொள்கிற காலம் வந்து உங்களுக்கு வந்துருச்சு, இனிமேல் வரப்போறதுல வந்துருச்சு. நீ இயேசுப்பா நீங்க தொழுது கொண்டே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றார். அப்போ நீங்க அந்த ஸ்திரீ பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்லணும்னா, அந்த ஊர்ல வந்து ஒரு சபிக்கப்பட்ட பெண்ணை கூட இருந்துக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சபிக்கப்பட்ட பெண்ணா எப்படி சொல்லணும்னா, ஏன்னா 5 புருஷர்கள் இப்ப வந்து இருந்தாங்க, அவங்க புருஷங்கள் இல்லை அப்படின்னா, அப்போ அந்த ஒரு சாதாரண ஒரு பெண் வந்து ஒரு 2 ஆண்கள், 3 ஆண்கள், 4 ஆண்கள், 5 ஆண்கள் கூட பழக்கம் வச்சிருந்தாலே ஊருக்கு தப்பா பேசுவாங்க. அப்போ இவன் வந்து பெண்கள் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கும்போது அந்த ஊர்ல மதிக்கவே மாட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு போய் சொன்னா யாரும் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. ஏன் வேலை என்ன அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஆனா அந்த சமயத்துல மட்டும் இவர் சொன்ன ஊரே தண்ணி வந்துச்சு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஏசப்பா வந்து தீர்க்கதரிசி இருந்து அவர் வந்து தாகத்துக்கு தாங்குறாரு. அந்த வார்த்தை நிறைவேறணும். அந்த வார்த்தை நிறைவேறதுக்கு யார் யூஸ் பண்றா? அப்படி அந்த ஸ்திரீயை யூஸ் பண்றா. அப்படி ஸ்திரீ போய் ஊர்ல சொல்ற, அப்படி ஊருக்காரங்க வர்றாங்க. அந்த ஸ்திரீ ஊர்ல அந்த ஸ்திரீ மூலியமா அந்த ஊருக்காரங்க ஏசப்பா கூப்பிடுறாங்க. அந்த ஏசப்பா போய் 2 நாள் போய் ஸ்டே பண்றாரு. அங்க அநேக போதனைகள் வந்து உபதேசம் பண்றாரு. அநேக ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படுறாங்க. அது மூலியமா வந்து ஏசப்பா பார்த்தீங்கன்னா வந்து அந்த தாகத்தாங்கிற வார்த்தை வந்து நிறைவேறுது. ஆக நீங்களும் பார்த்தீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய தெரிஞ்சவங்களும் சரி, நிறைய ஆத்மாக்கள் நீங்க வந்து ஆதாயம் பண்ணுங்க. ஏசப்பா வந்து உங்களுக்கு தாகத்தை தாங்குற வார்த்தை அருமையான வார்த்தை உங்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஏசப்பா நீங்க உண்மையிலேயே நீங்க முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு உங்க வாழ்வியல நீங்க வந்து நடப்பீங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து மென்மேலும் சிறக்கும், உங்கள் வாழ்வு வந்து செழிப்படையும். நன்றி. ஆமென்.